நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி உங்கள் பேரிலே நான் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன், அவைகள் தீமைக்கல்ல. பாருங்க, ஆண்டவரே நம்ம நம்ம வாழ்வை குறித்து எப்போதும் நன்மையாய் சமாதானமாய் ஆசீர்வாதமாக தான் என்ன செய்திருக்கிறாரா யோசித்து கொண்டே இருக்கிறார். மூன்று யோவான் ரெண்டு சொல்லுகிறது, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்கிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கணும். தேவன் தம்முடைய பிள்ளைகள் கிட்ட எதிர்பார்க்கிறது, அவர்களை ஆசீர்வதிக்க விரும்புகிற போது அவரை அவரை நோக்கி நீங்க பார்த்தீங்கன்னா சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்து சொல்லுகிறது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தாங்க, அவங்க முகங்க என்ன செய்யலையா, வெட்கப்படலை. இந்த வெட்கப்படாத வாழ்க்கை தான் பிரகாசம் உள்ள ஒரு வாழ்க்கை. ஆட்களுக்கு முன்பதாக, சூழ்நிலைகளுக்கு முன்பதாக வெட்கப்பட்டு போகாதபடி இருக்கிற அந்த அனுபவம் இருக்கு பாருங்க, அதுதான் பிரகாசம் அடைகிற ஒரு அனுபவம். தேவன் எதிர்பார்க்கிறார், எழும்பணும். ஏன் எழும்பணும், எப்படி எழும்பணும், எங்க எழும்பணும், பிரகாசிக்கணும், எப்படி பிரகாசிக்கணும், இதெல்லாம் அநேக கேள்விகளுக்கு நடுவில் அங்கே ஏசாயா என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, நாம் செயல்பட்டாக வேண்டிய காலம் இது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, ஆண்டவருடைய எதிர்பார்ப்புகள். ஏசாயா அநேக இடங்களிலே இதை தான் பேசுகிறான். நீங்க ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகங்களை நீங்கள் வாசிக்கிற போது பல இடங்களிலே இந்த வெளிச்சத்தை குறித்து அவன் பேசுகிறான். ஏன்னா நீங்கள் வெளிச்சமாய் இருக்கணும், வெளிச்சமாய் வாழ்ந்தாக வேண்டும், இருள் மாற்றப்பட வேண்டும், மாற்றப்படணும்னு சொன்னா செயல்பட்டாக வேண்டும். எப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பிரகாசம் அடைகிறது அப்படின்னு சொன்னா, கிறிஸ்து ஒரு மனிதனை சந்திக்கிற வரையிலும் அவனுடைய வாழ்க்கை இருளாதான் இருக்கிறது, இருளிலே இருக்கிறான். ஏன்னு சொன்னா அவர்தான் உலகத்துக்கு ஒளி, அவர்தான் உலகத்துக்கு வெளிச்சம். இயேசுவை ஒரு மனிதன் சந்திக்கிற வரையிலும் அவன் வாழ்க்கை எப்படி இருக்கிறதா, இருளிலே இருக்கிறான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கே கிறிஸ்துவனுடைய மகிமை ஒரு மனிதனை சந்திக்கிற போது ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். கிறிஸ்துவனுடைய அந்த சுவிசேஷத்தின் ஒளி ஒரு மனிதனை சந்திக்கிற போது, தேவ பிரசன்னம் ஒரு மனிதனை சந்திக்கிற போது அவன் எப்படி மாறி போகிறானா, வெளிச்சமாய் மாறுகிறான். வெளிச்சம் வருகிற ஒரு வாழ்க்கை. அதனால தான் தீர்க்கதரிசி சொல்லுகிறான், அந்த ஒளி வந்த போது அவங்களுடைய வாழ்க்கை என்ன செய்கிறது? ஆண்டவர் சொன்னார், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்திருக்கிறது, நீ மாற்றமடையும்படி அழைக்கப்பட்டிருக்கிறாய். நீ மாற்றமாய் வாழ கர்த்தர் உனக்காக எல்லாவற்றையும் செய்திருக்கிறார்.